இதுக்கப்புறம் தொடர்ந்து நடத்த அடுத்த கட்ட நடவடிக்கை.
தொடர்ந்து தொடர்ந்து நடத்துனோம்னா லாரியை பிடிப்போம், லாரியை பூரா பிடிப்போம், அதுக்கு உடைப்போம். பூரா பிடிச்சி பிடிச்சி கொண்டு போய் காவல்துறையிலையும் வருவாய்த்துறையிலையும் மாவட்ட ஆட்சித்தலைவரத்திலையும் போட்டுவோம் போட்டுவோம் பொதுமக்கள் ஆதரவோடு. ஏன்னா ரோடு பூரா மோசமாக போச்சு. பள்ளிக்கூடத்துக்கு போகிற பிள்ளைங்க போக முடியல, ஆஸ்பத்திரி போகிறவங்க போக முடியல, திருவனந்தபுரத்துக்கு ஏர்போர்ட்டு போகிறவங்க போக முடியல. எல்லாரும் பயந்து பயந்து போகக்கூடிய நிலைமையில தான் இருக்காங்க. ஆகவே இந்த கனிம வள கொள்ளையை தடுத்து நிறுத்த வேண்டிய கட்டாயம் அதிமுக இருக்கு. மக்கள் பாதிக்கப்படுகிற செயலை திமுக அரசு உடனே நிறுத்த வேண்டும். இல்லை என்று சொன்னால் மக்கள் எழுச்சியாகி மக்கள் போராட்டமாக மாறும். இரண்டாம் கட்டமாக அடுத்த கட்டம் வந்து மக்கள் போராட்டம் தான்.
இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் திமுக வீழ்த்தணும்னா எல்லா அணியும் சேர்ந்து ஒரே அணியா போட்டியிடுறதுக்காக போட்டியிடும்.
தம்பி குட்டியப்பா சொன்னது போல ஆ இல்லை, அவர் எடப்பாடியார் தேனியில் சொல்லிட்டார்ல, திமுக தான் எங்களுக்கு எதிரி, மற்ற யாரும் எதிரி கிடையாது. திமுகவை வீழ்த்துவதற்கு எதிர்ப்பு ஓட்டுகளை பூரா ஒருங்கிணைப்பேன்ட்டாரு.
பாஜக உங்க கூட்டணி அமையுமா?
நீங்க அப்படி கேட்கக்கூடாது. நீங்க அந்த மாதிரி கேட்கறத விட எல்லா எதிர்ப்பு ஓட்டுகளையும் ஒருங்கிணைப்புன்னு சொன்னா மக்களுடைய ஆதரவு எடப்பாடியாருக்கு தான், அதிமுக தான் கிடைக்கும். அதான் பொருள்.
இப்ப கரெக்டுன்னு இப்ப
அந்த இதுல
ஆறு மாதம் கழிச்சு கூட்டணியை பத்தி நான் பதில் சொல்றேன்ட்டாரு பொதுச்செயலாளர்.
இல்ல கூட்டணிக்கே வரல.
அதனால வந்து அவர் ஆறு மாதம் கழிச்சு சொன்னார்னா அவர் சொல்லி ஒரு நாள் கழிச்சு எங்கிட்ட கேளுங்க.
சரி, இப்போ அதிமுக ஒருங்கிணையுமா?
பிரிந்து கிடக்கக்கூடிய அதிமுக ஒன்று சேரும்ன்றது, திமுக பிரிந்து கிடக்கிற ஒன்று அதிமுக ஒன்று சேருமான்னு சொல்லி அதிமுக அச்சப்படுதா இல்லையா? இந்த வருகின்ற சட்டமன்றத்தில் வெற்றி பெற்றுமாங்கிறது
யாரு நீங்க? அதிமுக எடப்பாடியுடைய கையில கரங்கள்ல பத்திரமா இருக்கு. அதிமுக அத்தனை பொதுக்குழு உறுப்பினர்கள் தேர்ந்தெடுக்கப்பட்ட பேரூராட்சியாளர், பேரூராட்சியாளர், நகராட்சியாளர், ஒன்றிய செயலாளர், கிளைச்சாளர்களாக, வார்டு செயலாளராக, வட்ட கிளை செயலாளராக தேர்ந்தெடுக்கப்படுகிறார்கள். அப்படி தேர்ந்தெடுக்கப்பட்ட மாவட்ட நிர்வாகிகள், நகராட்சியாளர்கள், பகுதி செயலாளர்கள், ஒன்றிய செயலாளர்கள், பேரூராட்சியாளர்கள் ஒட்டுமொத்தமான ஆதரவோடு ஒட்டுமொத்தமான ஆதரவோடு எடப்பாடியார் பொதுச் செயலாளராக தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிறார். ஆகவே அவர்தான் கட்சி. புரட்சித்தலைவர் எம்ஜிஆருக்கு பின்பு, புரட்சித்தலைவர் அம்மாவுக்கு பின்பு மூன்றாவது அத்தியாயம் அதிமுகவில் எடப்பாடியார் பழனிசாமி தான். அதுல கருத்து வேறுபாடே கிடையாது. அந்த குழப்பமே உங்களுக்கு வேண்டாம்.
இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல திமுக அச்சம் இருக்கா இல்லையா அப்படிங்கிறது,
அதாவதுண்ணே இப்போ என்னன்னு கேட்டீங்கன்னா
யாருக்கு
திமுக அச்சம் இருக்கா இல்லையா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல தேர்தல்?
இருபத்தி ஆறு எலெக்ஷன்ல திமுகவுக்கு போட்டியோட ஆள் வர மாட்டாங்க.
இப்போ அதிமுக அதிமுகவுடைய ஒட்டுமொத்த ஓட்டு வங்கி வந்து இப்ப பிரிந்து கிடக்கிறதுனால சிதறி கிடக்கிறதா வந்து ஒரு தகவல் இருக்குது.
அச்சம் கடுமையா இருக்கு. நீங்க பார்லிமெண்ட் நடந்த தேர்தலை கணக்கு போடாதீங்க. அது டெல்லி, அது மோடி வேணுமா ராகுல் வேணுமா நிலைப்பாடு. இது எடப்பாடி வேணுமா ஸ்டாலின் வேணுமா நிலைப்பாடு. அங்க எடப்பாடி தான் கிங்கு, மற்றதெல்லாம் மங்கு. அவ்வளவுதான்.
மத்தவங்களுக்கு எல்லாம்
கேள்வி.
தென்காசி தென்காசி கோவில்ல வந்து அறங்காவலர் அறிவிச்சிருக்காங்க.
ம்
அது ஒரு கம்யூனிட்டி, அதாவது தேவர் கம்யூனிட்டி வந்து
பரவாயில்ல.
ம்
போற திமுகவுக்கு எதிராக போராட்டம் அறிவிச்சிருக்காங்க. அதை பத்தி.
அதாவது தென்காசியினுடைய காசி விஸ்வநாதர் ஆலயம் வந்து ஒரு அறுநூறு ஆண்டுகளுக்கு முன்பு பாண்டிய மன்னர்களால், என்ன பராக்கிரம பாண்டியனால் ஒரு அறுநூறு ஆண்டுகளுக்கு முன்பு கட்டப்பட்ட கோயில் சிவாலயம்.
பராக்கிரம
அதற்கு பின்பு ஒரு நாற்பது ஆண்டுகளுக்கு முன்பு, ஒரு முப்பது நாற்பது முப்பது ஆண்டுகளுக்கு முன்பு நம்முடைய ஐயா தினத்தந்தினுடைய தலைவர், தினத்தந்தி பத்திரிகையுடைய தலைவர் சிவந்தி ஆதித்தனார் ராஜகோபுரம் கட்டி அந்த கோயிலை உலகறிய செய்தார். வீர பராக்கிரம பாண்டியனுடைய மறு உருவமாக சிவந்தி ஆதித்தனார் செய்தார். இன்றைக்கு இங்கு எந்த பிரச்சனையும் கிடையாது. தேவர் சமுதாயம், நாடார் சமுதாயம், தேவேந்திர குல சமுதாயம், சிறுபான்மை சமுதாயம் எல்லாருமே வந்து சந்தோஷமா இருக்காங்க. இதுல போய் வந்து ஒரு சமுதாயத்திற்கு அதிகமான இட ஒதுக்கி இடம் இடங்களும் ஒரு சமுதாயத்தை புறக்கணிப்பது என்பது ஒட்டுமொத்தமாக இந்த ஆட்சி செய்கின்ற தப்பான செயல். இதுல தேவர் சமுதாயத்திற்கு ஒரு இடமும், தேவேந்திர சமுதாயத்துக்கு ஒரு இடமும், நாடார் சமுதாயத்துக்கு ஒரு இடமும், மீதி இருக்கிற ரெண்டு இடத்துல வந்து பிள்ளைமார் சமுதாயம், செட்டியார் சமுதாயம், யாதவ யாதவ சமுதாயம், இப்படிலாம் ஐயங்கார் பிராமண சமுதாயம், இப்படி ஏதாவது ஒரு ரெண்டு சமுதாயத்துக்கு போட்டிருந்தாங்கன்னா மைனாரிட்டி சமுதாயத்துக்கு போடுறது அது பிரச்சனையே வராது. ஒரு சமுதாயத்தை அந்த கோயில் இங்கே உருவாவதற்கு அறுநூறு ஆண்டுகளுக்கு முன்பாக வந்து சிவகாசியில் இருக்கக்கூடிய காசி விஸ்வநாதர் கோயிலும், தென்காசியில் இருக்கக்கூடிய இந்த காசி விஸ்வநாதர் கோயிலும், வடகாசியில் இருக்கக்கூடிய காசிக்கும் ஒரு பிணைப்பு உண்டு. நான் சிவகாசிக்காரன், அதனால் தென்காசி கோயிலை பற்றி நான் பேசுவது சரியானதுதான். இதை வந்து அந்த காலத்தில் மன்னர்களால் உருவாக்கப்பட்ட இந்த கோயில், அன்றைக்கு இருந்த மன்னர்கள் முக்குலத்தோர் சமூகத்தை சேர்ந்த அந்த பாண்டியனார் கொண்டு வந்த கோயில், நாடார் சமுதாயத்தை சேர்ந்த ஐயா சிவந்தியாத்தனாரால் பிரமாண்டப்படுத்தப்பட்டது, ராஜகோபுரம் கட்டப்பட்டது. ஆகவே இருவருக்கும் பிரதிநிதித்துவம் கொடுக்க வேண்டும். அதே போல் தேவேந்திர குல சமுதாயத்திற்கும் பிரதிநிதித்துவம் கொடுக்க வேண்டும். மற்ற சமூகங்களுக்கு பிரதிநிதித்துவம் கொடுத்து இந்த பிரச்சனையை முடிச்சிருந்தால் பிரச்சனை இல்லை. இன்றைக்கு அவர்கள் எடுத்திருக்கிற நிலைப்பாடு முழுக்க முழுக்க சுயநலமானது. ஒரு சமுதாயத்தை புறக்கணிக்கிற எண்ணமாகத்தான் அவர்கள் நினைப்பார்கள். அதுதான் சரியாகவும் எனக்கு தெரிகிறது. ஆகவே இது இது நிறுத்தப்பட வேண்டும். இதை நிறுத்தி மாற்றி அமைக்க வேண்டும். முக்குலத்தோர் சமுதாயத்திற்கு இட வாய்ப்பு கொடுக்க வேண்டும். எல்லா சமுதாயத்திற்கும் பங்களிப்பு கொடுத்து எப்போதும் போல இந்த காசி விஸ்வநாதர் ஆலயம் சிவ சிவாச்சாரியர்கள் நிரம்பிய பகுதி. இந்த பகுதி இங்கே எந்த பிரச்சனையும் இல்லாமல் தேவ பணிகள், ஆன்மீக பணிகள் நடக்க வேண்டும். அதை விட முக்கியம், இந்த அறங்காவலரை போடக்கூடியவங்க ஆன்மீகத்தில் நம்பிக்கை உள்ளவர்களாக இருக்க வேண்டும். ஏன்னா அதிமுக கட்சியை சேர்ந்தவங்க தேவாலயத்தில் போய் மாதா வணங்குவாங்க, பள்ளிவாசலுக்கு போய் அல்லாஹ் வணங்குவாங்க, சிவன் கோயிலுக்கு போய் சிவனை வணங்குவாங்க, பெருமாள் கோயிலுக்கு போய் பெருமாளை வணங்குவாங்க. அந்த அளவுக்கு ஒரு ஆன்மீக ஈடுபாடு கொண்டவர்கள் எம்ஜிஆருடைய தொண்டர்கள், தம்பிகள், அம்மாவுடைய பிள்ளைகள், எடப்பாடியுடைய தம்பிகள். எங்களுக்கு எந்த மதங்களும் எந்த சமயமும் வேறுபாடு கிடையாது. ஆன்மீகத்திலே நாங்கள் முன்னணியாக நிற்போம், உண்மையாக உழைப்போம். கடவுள் பக்தி இல்லாதவர்கள் அங்கே அறங்காவலராக வரக்கூடாது. அதிலும் தப்பு நடக்கிறதா கேள்விப்பட்டேன். இவர்கள் கட்சிக்காரர் என்று தான் போடுகிறார்கள் ஒழிய, எனக்கு ரெண்டு உனக்கு ரெண்டு மிச்சம் ரெண்டு நீ வச்சுக்கோ இப்படி பிரிச்சு போடுறதா ஒழிய, அந்த கோயில் தலைக்க வேண்டும். அந்த கோவில் வந்து கும்பாபிஷேகம் போட நிகழ்ச்சிகள் பெருசாக நடக்கணும்னு சொன்னா நல்ல தெய்வ பக்தர்களை போட வேண்டும். சமுதாய பிரச்சனை வராமல் நான் சொன்னபடி பிரிச்சு போட வேண்டும். இதுதான் எங்களுடைய கருத்து.